ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து மாலை மஞ்சள் கயிறு உனக்காக அனுப்பியுள்ளேன். உடனே தொடு, உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரும் என் செல்லமே. பிரச்சனை பிரச்சனை, ஆம், இந்த பிரச்சனையின் பிரச்சனை தீர்ந்தபாடில்லை. சமயத்தில் இந்த பிரச்சனை எனக்கு மன அழுத்தத்தை கொடுக்கிறது, இந்த வாழ்க்கையே வெறுப்படைய செய்து விடுகிறது என்று என்னிடம் புலம்புகிறாய். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அந்த தீர்வின் வழி எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த சாயப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். பிரச்சனை என்பது பூட்டு போன்றது. அதை திறக்கும் சாவி என் கையில் தான் இருக்கிறது. எனவே என்னை மனப்பூர்வமாக நம்பினால் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வையுங்கள் என்று என்னிடம் நம்பிக்கையோடு நீ பொறுமையோடு என்னிடம் கேட்டுக்கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் மலை போன்ற பிரச்சனைகளையும் காற்றாக பறந்து மறைந்து போகச் செய்து விடுவேன். வளமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. நிச்சயமாக அது இன்று இரவுக்குள் ஆரம்பமாகிவிடும். நீ யாரை தேடுகிறாயோ அவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். என் செல்ல பிள்ளையே, போதும் நீ கஷ்டப்பட்டது. உனக்கு இனி நிச்சயம் அதிர்ஷ்டம் ஆரம்பமாகிவிட்டது. ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். 100% நல்லது நடக்கப் போகிறது. நீ நினைத்தது அனைத்தும் உன் காத்திருப்பு நாட்கள், அதாவது நீ பொறுமையாக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இப்போது உனக்கு புது நம்பிக்கை பிறந்து விட்டதா? உன் அழுகுரலும் புலம்பலும் பார்த்த சீரடியிலிருந்து உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்க உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். இதோ நான் அனுப்பிய மாலை, மஞ்சள் கயிறு எல்லாவற்றையும் தொற்ற நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். சீரடியிலிருந்து மாலை, மஞ்சள் கயிறு எல்லாம் அனுப்பி உள்ளேன் என் செல்லமே. பிறகு அதை தொட்ட நேரத்தில் உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறது விரைவில். நான் நிச்சயமாக அதை நடத்தி வைப்பேன். உனக்கு பல கஷ்டமும் வராது. உன் போராட்டம் நிறைந்த வாழ்வில் நாளையே உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஆரம்பமாகி காத்திருக்கிறது. ஆம் செல்லமே, இன்றோடு நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுறப் போகிறது. உனக்கு இனி நல்லதொரு காலம்தான், பொற்காலம்தான். நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு.
என் செல்ல பிள்ளைக்கும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. எனவே அந்த ஆற்றல் அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்லதொரு விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும். இது நிச்சயமான உண்மை என் செல்லமே, நிச்சயம் உண்மை. ஏனென்றால் உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். உடனே நீ என்னிடம் கேட்கலாம், என்னால் முடியுமா சாயப்பா என்று. எடுத்த எடுப்பிலேயே எதை கொண்டும் கேட்காதே, பயப்படாதே. தைரியமாக இறங்கி உன் திறமையை காட்டு. நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன், நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன் திறமையை பார்த்து அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உச்சத்தில் இருக்கப் போகிறாய். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையிடம் நான் திறமையை வளர்த்து விடுவதற்காகத்தான் பல நம்பிக்கையை கொடுத்து உள்ளேன். பல பரீட்சைகளும் நிகழ்வுகளும் நடத்தினேன். அந்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய். 100% மதிப்பெண் பெற்றுவிட்டாய். தோல்விகளை மட்டுமே கலங்கி கொண்டிருந்த, பார்த்து கொண்டிருந்த உனக்கு இப்பொழுது அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்தது இதைத்தானே. இனி தடையின்றி உனக்கான திருமணம் நடக்கும். நீ நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து வியக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நல்ல செய்தியை தான் கேட்பாய். என் பிள்ளைகள் அனைவருக்கும் இது சாயப்பா நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்கப் போகிறேன். ஏனென்றால் நான் அனுப்பிய மாலையை நீ தொட்ட நேரத்தில் உனக்கான திருமண தடங்கள் நீங்கி உனக்கு நல்லதொரு சுபமங்கலமான நிகழ்வு உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க நல்லதொரு நிகழ்வு நடக்க ஆரம்பித்துவிடும். ஆம் செல்லமே, நீ படும் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகிவிடும். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது, தட்டி விடாதே. நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாகப் போகிறது. என் மீது கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தர செய்யப் போகிறது. நிச்சயமாக நல்லது நடக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆனந்த கண்ணீருடன் என் ஆலயத்திற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, நீ எந்த ஒரு தருணத்தில் என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரிக்கத் தொடங்கினாயோ அந்த நிலையிலிருந்து உனக்கான பக்குவ நிலையை நான் உனக்கு வரவழைத்து விட்டேன். குழப்பம் வேண்டாம், தீர்வு என் கையில்தான் உள்ளது. நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் கிடைக்கும். நான் உன்னை ஒரு கவசம் போல காத்துக்கொண்டு உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். நீ நலமோடும் சுகமோடும் வாழப்போகிறாய் என் செல்லமே. உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு தரப்போகிறேன். இதையெல்லாம் நீ ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும். அதை நான் பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். அழகான வாழ்க்கையில் அன்பை மட்டும் பகிர்ந்து கொள். பிறகு உன் வாழ்க்கை சொர்க்கமாகும் என் செல்லமே. பிறகு உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது.
எப்பொழுதுமே தினமும் காலை எழுந்தவுடனே இந்த நாள் நமக்கு நல்ல நாளாகத்தான் அமைய வேண்டும் என்று நேர்மறை எண்ணங்களுடன் தான் நீ அந்த நாளை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்துவார்கள். பார்த்து கொண்டே இரு, நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். எது உனக்கு தேவையானதோ அது உன் கையிலும் உன்னிடம் கிடைக்குமாறு செய்வேன். உன் தேவை என்னன்னு தான் எனக்கு தெரியுமே. உன் வளர்ச்சியை இனி உன் விரோதிகள் கூட தடுக்க முடியாது. உனக்கு தேவையான திட்டம் முழுவதும் உன் கையில் உள்ளது. அத்திட்டங்கள் முழுவதும் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் பணப்பிரச்சனை தீர்ந்து கடன் தொல்லையை விட்டு விலகச் செய்வேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சுகமாகத்தான் அமையும். வருத்தப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. தடைப்பட்ட சுபகாரியம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன்னை சூழ்ந்துள்ளவர்கள் தவறானவர்களை அறிந்து அவர்களை விட்டு விலகி இரு. எச்சரிக்கையோடும் இரு. பயப்படக்கூடாது. நிச்சயமாக முன்பின் தெரியாத ஒருவர் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார் என் ரூபத்தில். உன் சாயப்பா உனக்கு வேண்டியதை உன் கையில் கொடுக்கப் போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? எக்காரணம் கொண்டும் எந்த தருணத்திலும் நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? ஆம் செல்லமே. சீரடியிலிருந்து மாலை மஞ்சள் கயிறு தொட்டவுடன் உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய உறவு உன்னிடத்தில் வந்து சேரும். புலம்பலை விட்டு விழ அழாகாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அழுதால் கோழை என்பார்கள். துணிந்து நில், வெற்றிதான் உனக்கு. நீ மென்மேலும் முன்னேறி சிறப்பாக வாழப்போகும் என் பிள்ளையை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். ஆம் செல்லமே, இன்னும் சில நேரங்களில் மணித்துளிகளுக்குள் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியில் பூரிப்படையப் போகிறாய். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.